Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சின்ன மருமகள் சீரியலோட மே ஏழு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். காரில் போயிட்டு இருக்கிறாங்க, ஏதோ வந்து ஒரு அரசியல் முச்சி கட்சி மேட்டராக வந்து போயிட்டு இருக்காங்க சேதுவும் கருப்பும் அப்படின்னு இருக்கா. போகிற வழியில் இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க கருப்பு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நாளுக்கே வந்து நம்ம இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது, அது கவுன்சிலிங் தான் போனோம், காலேஜ் போகிறதுக்கு இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்கே எவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. உங்கள் அத்தை அத்தையும் அத்தை பொண்ணும் வந்து ஃபாலோலாம் பண்ணிட்டு வந்தாங்க, இப்போ எப்படி மாப்பிள்ள வந்து காலேஜில் சேர்த்துறது, காலேஜுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி கருப்பு ஒரு கேள்வி கேட்க என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நான் பேசாமல் அப்பாட்டே கேட்டுடலான் இருக்கேன் அப்படின்ட்டு அவங்க அப்பாட்டே போய் கேட்கவும் செய்கிறான்ப்பா. எஸ், ராசாந்துக்கிட்டே போய் நேராக வந்து சேது பேசுகிறான். இந்த மாதிரி வந்து நம்ம அவளை படிக்க வைக்கலாம்ப்பா, தமிழை வந்து படிக்க வைக்கலாம், அவள் வந்து ஆசைப்பட்டு கேட்ட ஒன்று நான் உங்ககிட்ட வந்து கேட்குற ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அவன் வந்து கேட்டு எதுவுமே செய்யலை அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்கிறான். ஸோ நீங்கள் கேட்டு நான் கேட்டு நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லலை, நீங்கள் எனக்கு இதை மட்டும் செஞ்சு தாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பாட்ட கேட்க நான் யோசிச்சு சொல்கிற சேது அப்படின்னு மாதிரி அனுப்பிச்சு வைக்கிறாரு. கோவப்படலை அப்படிங்கிறது தான். ஸோ இதை போயிட்டு அந்த சந்தோஷமான மேட்ரை போயிட்டு தமிழ்கிட்ட சொல்ல போகிறான். அதுக்கிடையில இன்னொரு விஷயம் நடந்தது. சித்ராவும் அவங்க அம்மாவும் ஈஸ்வரியும் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, இவளை எப்படியாவது வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து. அதான் உண்மையாக தெரிஞ்சிருச்சு, நமக்கும் வந்து நமக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுக்கிட்டோம், இப்போ என்ன பண்ண போகிறோம், வீட்டை விட்டு துரத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணி வெளியே துரத்த போகிறாங்க அப்படின்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மேட்ரை போயிட்டு தமிழ்கிட்ட சொல்கிறான். தமிழ் ஃபஸ்ட்டு ஷாக் ஆகிறா. அவள் வந்து அவள் வந்து சொல்கிறா, எப்படிங்க ஒத்துக்க வச்சிங்க, ஒத்துக்குவாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்திலே கேட்டுட்டு இருக்கா. ஒத்துப்பாரு அப்படின்னு தான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எனக்கு எதுவும் வந்து நான் கேட்டு செய்ய மாட்டேன்னு சொன்னதே இல்லை, அதனால கண்டிப்பாக செய்வார் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன் அப்படிமா சொல்ல, நான் இதை வந்து வச்சுக்கிட்டே இருந்தோம்னா வச்சுக்கோ, பொய் சொல்லி உன்னை காலேஜுக்கெலாம் அனுப்ப முடியும் அப்படின்னாலும் அது ஒரு மாதிரி மனசு உறுத்தலாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, பொய் சொல்கிறது தப்பு தானே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாங்க பொய் சொல்கிறது தப்பு தான் அப்படின்ட்டு அவள் வந்து அவள் பொய் சொன்ன மேட்ரை வந்து யோசிச்சுக்கிட்டே சொல்கிறா. ஸோ அந்த மேட்ரை சொல்லிடலாமா அப்படிங்கிறலாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறா, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாளே அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு அடுத்ததான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மோகனா வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, ராசாந்தக்கிட்ட சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து தமிழ் படிக்கட்டும், அது அவங்க புருஷன் பொண்டாட்டி விஷயம், நம்ம எதுக்கு தலையிட்டுட்டு, நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணப்போ வந்து தேட்டருக்குலாம் கூப்பிட்டு போனப்போ வந்து உங்கள் அம்மா அப்பா கேட்டப்போ வந்து என்ன சொன்னீங்க, இது எங்கள் புருஷன் பொண்டாட்டி சமாச்சாரம் அப்படிமா சொன்னீங்கல்ல, அதே மாதிரி தான் அந்த சின்ன விஷயத்துக்கே அப்படி பேசுகிறவங்க, இது ரொம்ப பெரிய விஷயம், நம்ம எதுக்கு இது தலையிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதுவுமே அவர் வந்து ஆமாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. ஸோ காலேஜுக்கு அனுப்பிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆனால் ஈஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து இன்னைக்கு எபிசோட் இருந்தது. எப்படி இருந்தது உங்களுக்கு பார்க்குறக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.